வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரம் அடுத்த குண்டடம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட சூரியநல்லூர் பஞ்சாயத்து கிராம பகுதியில் புதியதாக அமைக்க உள்ள தமிழ்நாடு அரசு மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்த அப்பகுதியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் சாலையில் இன்று மறியலில் ஈடுபட்டு வந்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த குண்டடம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சூரியநல்லூர் பஞ்சாயத்து கிராம பகுதியில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு அரசு மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் தாராபுரம் கோவை புறவழி சாலையில் நின்று மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். ஈடுபட்டு வருகின்றது அறிந்த தாராபுரம் வட்டாட்சியர் கோவிந்தசாமி, தாராபுரம் காவல்துறை கண்காணிப்பாளர் கலையரசன் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. பொதுமக்கள் சாலை என்று கூட அருகில் பார்க்காமல் ஈடுபட்டு வருவதால் அவ்வழியாக வந்த வாகனங்களை மாற்று வழியில் தாராபுரம் காவல்துறையினர் அனுப்பி வருகின்றனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. தாராபுரத்திலிருந்து செய்தியாளர் பிரபாகரன்.
கொண்டு வந்து இந்த மாதிரி வந்து மதுக்கடை கொண்டு வந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை பேர் இறப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனாலதான் ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம வந்து இதை வேண்டாம்னு சொல்றோம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்தபடியாக.
கொஞ்சம் வந்து தள்ளி.